Dinaseval சேனல், இந்த சேனல் நிறைய நல்ல செய்திகள் நீங்க கொண்டு வருவீங்க. அப்படியாப்பட்ட உங்க சேனல்லையே கூட இதே மாதிரி ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்திருந்தார். எங்களுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களை பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருந்தார். அவர் ஏதோ ஜாதி வட்டத்துக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு சொல்லி நம்பகத்தன்மை இல்லாத ஒரு செய்தியை ஒருத்தர் சொல்றாருன்றதுக்காக நீங்க போற்றக்கூடாது சார். கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள் எவ்வளவு சிறப்பா செயல்படுறவங்கன்னு சொன்னா
இல்ல, அவர் அதான் சொன்னார், சிறப்பா செயல்படுறாரு. ஆனா அவர் சமூகம் சார்ந்து சிறப்பா செயல்படுறாரு.
சார், இல்ல சார், நீங்க சொல்றேன், மதுரையில மதுரை மண்டலத்துல மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இந்த நாலு பாராளுமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள்.
தமிழ்நாடு அரசியல் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதி இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரு கட்சியா இருந்தாலும் அந்த பகுதியில பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய சமுதாயத்துக்கு தான் முக்கிய பொறுப்பு வழங்குவாங்க.
சார்
அப்படி உங்க வாயிலே இப்ப வந்துருச்சு, தேனி, திண்டுக்கல், முக்கியமா சொல்லக்கூடிய நான்கு மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல வந்து முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமா வசிக்கக்கூடிய வாழக்கூடிய மாவட்டம். அப்பேற்பட்ட மாவட்டத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் முக்கியமான பொறுப்புல போட்டிருக்காங்க.
சார் நீங்க அதுதான் சொல்ல வந்தேன். மாநில தலைமை சொல்றதை கேட்டுதான் முடிவெடுக்கணும். தன்னிச்சையா செயல்படுறதுக்கு இது என்ன அவர் வீடா? இப்ப நான் இருக்கிற சமுதாயம் ஒரு நிகழ்ச்சி நடத்துதுன்னா என்னை கூப்பிடும், நான் போய் கலந்துக்கிடுவேன். அப்படி அவர் அந்தந்த சமுதாயம்.
நீங்க தான் சொன்னீங்க சமுதாயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னீங்க.
ஆ கரெக்ட், நல்ல நல்ல கேள்வி சார்.
அப்படிங்கும்போது அவரே எதுக்கு போய் ஒரு சமுதாயம் அவர் சா மாற்று சமுதாயத்துல போய் கலந்துக்கிட்டா கூட அது ஒரு விவாத பொருளா வராது. அவர் சார்ந்த சமுதாயத்திலே போய் அவர் சார்ந்த சமுதாய தலைவர் ஒருத்தரை இவர் தான் அந்த நாட்டுக்கு வந்து முதல் சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு வீரர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது பொதுவான மக்கள் மத்தியில ஒரு விவாத பொருளா வருது.
சார் நீங்க அந்த யா எந்த தலைவரோட பேரை அவங்க சொன்னாங்க நீங்க சொன்னா நல்லா இருக்கும். அப்படி சொல்லப்படும் போது அவங்கள பத்தின நல்ல விஷயங்களை கொஞ்சம் மிக சொல்றது வழக்கம் தான். அப்படி அவங்க பேசியிருப்பாங்களே தவிர
இல்ல, உண்மையான வரலாறு சொல்லுங்க. ஒரு பொதுவான அரசியல் கட்சியில இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் சமுதாயத்துல இங்க வந்து எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க. அவருடைய பட்சத்துல நீங்க ஒரு பொதுவான கட்சியில இருக்கிறீங்க, சமுதாயம் சார்ந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டது ஒரு பொதுவான இதுல தவறு தானே அது.
தவறு இல்லையே சார். நான் நீங்க முக்குலத்தோர் முக்குலத்தோர்னு சொல்றீங்க.
தமிழக அரசியல்ல பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி ஒரு பக்கம் இருந்தாலும் அதற்கு எதிர்மறையா பாத்தீங்கன்னா தென் தமிழகத்துல உள்ள முக்குலத்தோர் முக்கியமான சமுதாயமான முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு எதிரான ஒரு கட்சி மாதிரி ஒரு பிம்பம் உருவாகிருக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு முக்கியமான நிர்வாகி, அந்த கருத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து மிக வேகமா வளர்ந்துட்டு இருக்கிற ஒரு கட்சியா இருக்கு. குறிப்பா எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கட்சியினுடைய அவருடைய தீவிர செயல்பாட்டால இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க மிக வேகமா வளர்ந்துட்டு இருக்கு. குறிப்பா தென் தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி அபரிவிதமா இருக்கு. சில தொகுதிகள்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர்கள் இவங்கெல்லாம் நிப்பாங்கன்னு சொன்னதுக்கு பிறகு நிப்பாங்கன்னு யூகங்கள் பத்திரிகைகள் உங்களை மாதிரியான பத்திரி ஊடகங்கள்லாம் தெரியப்படுத்துறதுக்கு பிறகு குறிப்பா இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் வேட்பாளர் இவரெல்லாம் இவங்கெல்லாம் வேட்பாளரா வந்துட்டா நமக்கு வந்து ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி சீட்டு கேட்டவங்க கூட சீட்டு வேணான்னு சொல்லி போற அளவுக்கு இன்னைக்கு இருக்கு. அந்த மாதிரி ஒரு வளர்ச்சி தமிழ்நாட்டில் இருக்கு. இன்னைக்கு பத்திரிகைகள்லாம் சொல்றாங்க கூட இருபது சதவீதத்துக்கு மேல பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டுல போட்டு வந்துரும் சொல்லி. இன்னும் தேர்தலுக்கு ஒரு மாதம் இருக்கு. இந்த ஒரு மாதத்துக்குள்ள வர்ற இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழாம் தேதி இந்தியாவினுடைய பிரதமர் பல்லடம் வரப்போறாரு. எங்க மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய எண்மண் என் மக்கள் யாத்திரையினுடைய நிறைவு விழா. அங்க இருபது லட்சம் பேரை திரட்டி மிகப்பெரிய மாநாடு, இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல இல்ல இந்தியாவிலேயே எங்கேயும் நடக்காத அளவுக்கு மாநாடு நடத்த போறோம். அஞ்சு லட்சம் இருக்கைகள் மட்டும் போட போறோம். இருபது லட்சம் பேர் கலந்துக்கிடுவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். அந்த மாநாட்டுக்கு பிறகுலாம் தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசியல் சூறாவளி இல்ல சுனாமியை பார்க்கலாம். இந்த சூழ்நிலைகள்ல இந்த தமிழ்நாட்டுல இருக்கிற கட்சிகள் இன்னைக்கு எங்களுடைய மாநில தலைவர் மேல எந்த குற்றச்சாட்டும் சொல்ல முடியாது. ஒரு ஐபிஎஸ் அதிகாரியா இருந்தவர், ஒரு சாதாரண வீட்டில இருந்து வந்தவர், இன்னைக்கு ரொம்ப எழுச்சியா வேலை பார்க்கிறாரு. எங்களுடைய தலைவர்கள் நாடு தமிழ்நாடு முழுக்க மாநிலத்தினுடைய பல்வேறு பொறுப்புகள் இருக்கிற தலைவர்கள், அதே மாதிரி மாவட்ட தலைவர்கள்,
இல்ல உங்களோட வ- வளர்ச்சி வளர்ச்சி ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு எல்லாருமே ஏத்துக்கிறக்கூடிய சூழ்நிலை இருக்கு. குறிப்பிட்ட சில மாவட்டங்கள்ல வந்து சில சமுதாயங்களை வந்து நீங்க வந்து முன்னேற விட மாட்டீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு.
அதான் சொல்ல வர்றேன்.
அதை எப்படி பாக்குறீங்க?
எங்களுடைய மாநில தலைவர்கள், எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், அதே மாதிரி எங்களுடைய ஒன்றியம், நகர், பேரூராட்சி, கிளையளவில் இருக்கிற எல்லா தலைவர்களும் ஒவ்வொரு மட்டத்திலையும் ரொம்ப சிறப்பான முறையில செயல்பட்டு இருக்காங்க. இங்க தென்பகுதியில இந்த மாதிரி எங்க கட்சிகளுக்குள், எங்க கட்சியில இருக்கிற நிர்வாகிகளுக்குள்ள ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துறதுக்காக திமுக மாதிரியான கட்சிகள் செய்யற சதி இது. சார், இது தேசிய சிந்தனைக்காக, தேசத்துக்காக வேலை செய்யற ஒரு கட்சி பாரதிய ஜனதா கட்சி. இங்க ஜாதிக்கோ மதத்துக்கோ மொழிக்கோ முக்கியத்துவம் இல்லாத ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் இந்த கட்சியில. இங்க கட்சியில தனிநபர் முடிவெடுக்க மாட்டாங்க. இது நிறைய பேருக்கு தெரியறது இல்ல. இப்ப திமுக, அண்ணா திமுக, விடுதலை சிறுத்தைகள், நாம் தமிழர், கம்யூனிஸ்ட், இந்த கட்சிகள்ல கூட தனிநபர்கள் முடிவெடுப்பாங்க. ஆனா பாரதிய ஜனதா கட்சியில ஒரு ஒன்றியத்துல, ஒரு மாவட்டத்துல, ஒரு மாநிலத்துல, தேசியத்துல எங்க பொறுப்பாளர்கள் நியமனம் பண்ணாலும் ஒரு கோர் டீம் இருக்கும்.
அந்த கோர் டீம் தான் எல்லா விஷயத்தையும் முடிவெடுக்கும். அந்த கோர் டீம்ல எல்லா சமுதாயத்தை சேர்ந்தவங்களும் இருப்பாங்க, ஒரே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இருக்க மாட்டாங்க. அவங்க சேர்ந்துதான் முடிவெடுப்பாங்க. அப்படி முடிவெடுக்கும் போது இப்போ ஒரு மாவட்டத்துல இவங்க இவங்கெல்லாம் பொறுப்புக்கு கொண்டு வரணுன்ற முடிவை அந்த கோர் டீம் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கு ஒரு மாநில பொறுப்பாளர்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணதுக்கு பிறகுதான் அறிவிப்பு அறிவிப்பே வரும். அப்ப இங்க இந்த ஜாதிக்காரவங்களுக்கு முக்கியத்துவம் அந்த ஜாதிக்காரவங்களுக்கு முக்கியத்துவம்னே இருக்காது. பிஜேபியை பொறுத்த மட்டும் இந்த தேசத்துக்காக அதிக நேரம் கொடுக்கறவங்க, இந்த வேலையை இவர் இந்த வே இந்த பொறுப்புல இருந்து இந்த வேலையை செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் பொறுப்பு. இங்க பணத்துக்கு முக்கியத்துவம் இருக்காது, ஜாதிக்கு முக்கியத்துவம் இருக்காது, வயசு வித்தியாசத்துக்கு முக்கியத்துவம் இருக்காது. இந்த காலகட்டத்துல இவர் இந்த பொறுப்புக்கு நல்லா இருந்தா, இவர் இந்த பொறுப்புல இருந்தா அந்த வேலை சிறப்பா போகும்னு பொறுப்பு கொடுப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு இதான் செய்வாங்க. ஆனா ஏன் இப்படி ஒரு விஷயம் உங்க சேனல்லையே Dinaseval சேனல், இந்த சேனல் நிறைய நல்ல செய்திகள் நீங்க கொண்டு வருவீங்க. நாங்க எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில நிறைய பேர் இந்த சேனல் பாக்குறோம். நிறைய பொதுவெளிகள்ல உங்க உங்களுடைய சேனலை லட்சக்கணக்கான பேர் பாக்குறாங்க. அப்படியாப்பட்ட உங்க சேனல்லையே கூட இதே மாதிரி ஒருத்தர் இன்டர்வியூ கொடுத்திருந்தார். எங்களுடைய மா எங்களுடைய மதுரை மண்டலத்தினுடைய, நாங்க பெருங்கோட்டம்னு சொல்லுவோம், எங்களுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களை பத்தி ஒரு விமர்சனம் வச்சிருந்தார். அவர் அவர் ஏதோ ஜாதிய வட்டத்துக்குள்ள இருக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த இந்த பேட்டியின் மூலம் அந்த விமர்சனத்தை நான் வன்மையா மறுக்கிறது மட்டும் இல்ல, கண்டனத்தை பதிவு பண்றேன்.
இல்ல, அவரு அவருக்கு ஒரு செவிவழி செய்தி வரப்போய் தானே அந்த அந்த கருத்தை அவர் வைக்கிறார்.
ஏன்னா சார்
அவர் ஒரு அரசியல் விமர்சகர், அவர் நம்ம அப்படித்தானே பார்க்கணும். ஏதோ ஒரு வழியா அவருக்கு ஒரு நியூஸ் வரப்போய் தானே அதை ஒரு ஒரு செய்தியா வந்து அவர் வந்து Dinasevalல பேசியிருக்காரு.
சார் ஒரு நம்பகத்தன்மை இல்லாத ஒரு செய்தியை ஒருத்தர் சொல்றாருன்றதுக்காக நீங்க போற்றக்கூடாது சார். இன்னைக்கு இந்த கதலி நரசிங்க பெருமாள், மரியாதைக்குரிய எங்களுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள் எவ்வளவு சிறப்பா செயல்படுறவங்கன்னு சொன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் சார். இன்னைக்கு மதுரை மண்டலத்துல
இல்ல, அவர் அதான் சொன்னார், சிறப்பா செயல்படுறாரு, ஆனா அவர் சமூகம் சார்ந்து சிறப்பா செயல்படுறாரு.
சார், இல்ல சார் நீங்க சொல்றேன், அப்படி அப்படி அவர் செயல்படுறவரா இருந்தா இன்னைக்கு மதுரை மண்டலம் எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில ஒட்டுமொத்த இந்தியாவை இந்தியாவில் இருக்கிற எம்பி தொகுதியை நாலு தொகுதிக்கு ஒரு பொறுப்பாளர் போட்டிருக்காங்க. அகில இந்திய தலைமை போட்டிருக்க அந்த பொறுப்பு. மதுரையில மதுரை மண்டலத்துல மதுரை, விருதுநகர், தேனி, திண்டுக்கல் இந்த நாலு பாராளுமன்ற தொகுதிக்கான பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள். அவரு ஜாதி பார்த்து செயல்படுறாரு, சமூகம் பார்த்து செயல்படுறாருன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு இந்த நாலு தொகுதியிலையும் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு வர்ற கூட்டணி கட்சிகள் மத்த மண்டலங்கள்ல எனக்கு தெரியல, இந்த நாலு தொகுதிய நாங்க நிக்கிறோம்னு கூட்டணி கட்சிகள் கேட்கிற அளவுக்கு இன்னைக்கு வேலை பார்த்து வச்சிருக்கிறார்.
சிறப்பா செயல்படுறார். எல்லா நிர்வாகிகளை சந்திக்கிறது, எல்லாரோடையும் உற்சாகப்படுத்தி வேலை செய்யறது, ஒவ்வொரு தொண்டனையும் இரவு பகல் பாராம, எத்தனை மணிக்கு தூங்குவார் எத்தனை மணிக்கு எந்திரிப்பார்னு எங்களுக்கு தெரியாது சார். இரவு பகல் பாராம வேலை செய்யறாரு. ஒவ்வொரு நேரமும் ஒரு கூட்டத்தில் இருந்தா கூட நாங்க போன் பண்ணா திருப்பி போன் எடுக்கிற அளவுக்கு ஒரு ஒரு தொண்டனோட தொண்டனா கீழே இறங்கி வேலை செய்யற ஒரு தலைவரா இருக்கிறார். மதுரை பகுதிகளில் மற்ற கட்சிக்கும் நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்கும் என்ன வித்தியாசம்னு சொன்னா சார், ஒரு பகுதியில இந்த சமூகம் அதிகமா வாழ்றாங்க, அதனால மட்டுமே அந்த சமுதாயத்தில் இருக்க எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம் கொடுக்கணும்ன்றது செய்யாது. பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு பாலிசி இருக்கு
இல்ல, தமிழ்நாடு அரசியல் இது வரைக்கும் பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஜாதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சியா இருந்தாலும் அந்த சமு அந்த பகுதியில பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய சமுதாயத்துக்கு தான் முக்கிய பொறுப்பு வழங்குவாங்க.
சார்.
அப்படி உங்க வாயிலே இப்ப வந்துருச்சு. தேனி, திண்டுக்கல், முக்கியமா சொல்லக்கூடிய நான்கு மாவட்டம் வந்து பாத்தீங்கன்னா பரவாயில்ல வந்து முக்குலத்தோர் சமுதாயம் அதிகமா வசிக்கக்கூடிய வாழக்கூடிய மாவட்டங்கள். அப்பேற்பட்ட மாவட்டத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி வந்து மாற்று சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் முக்கியமான பொறுப்புல போட்டிருக்காங்க.
சார் நீங்க அதுதான் சொல்ல வந்தேன். எங்க கட்சியை பொறுத்த மட்டும் இல்ல, ஒரு பகுதியில பெரும்பகுதி மக்கள் வாழ்ற இடத்துல பெரும்பகுதி பொறுப்புல நிறைய பேர் வருவாங்க. இங்க நீங்க சொல்ற மதுரை மாவட்ட மதுரை பகுதிகளிலேயே, இப்ப நீங்க சொல்ற இந்த பகுதிகளிலேயே மாவட்ட தலைவர்களா, மாவட்டத்தினுடைய முக்கியமான பொறுப்புகளை மாவட்ட பொதுச் செயலாளர்கள், அணிப்பிரிவுகளுடைய மாநில பொறுப்புகள்னு சொல்லி பல்வேறு பொறுப்புகள்ல எங்க கட்சியில இவர் தான் முக்கியம் அவர் தான் முக்கியம் இல்ல, பல்வேறு பொறுப்புகள்ல முக்குலத்தோர் சமுதாயம் இருக்கிறாங்க. அதே மாதிரி வாக்கு வங்கி அரசியல்ல மட்டும் பாரதிய ஜனதா கட்சி அரசியல் பண்றது இல்ல. இந்த சமுதாய இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் இல்ல, குறைந்த எண்ணிக்கையில இருக்கிற சமூகமா இருக்கும். ஆனா அவர் தேசத்துக்காக நிறைய நேரம் கொடுத்து வேலை செய்வார். அவருக்கு முக்கியமான பொறுப்பு வரும், அப்படி பொறுப்பு கொடுப்போம். அப்படி பார்க்கும்போது எல்லா சமுதாயத்தையும் நினைச்சுக்கிட்டு சமுதாயத்துக்காக நம்ம வேலை செய்யல சார், வேலை செய்யறது தேசத்துக்காக சார். எங்க பாரதிய ஜனதா கட்சியில இங்க பார்க்கும்போது எப்படி செய்வோம்னா, யாரையும் சமுதாயத்தின் பேர்ல புறக்கணிக்கவும் மாட்டோம். இந்த சமுதாயத்தை சார்ந்தவர்ன்றதுனால ஒருத்தர் தூக்கி பிடிக்கவும் செய்யாது சார் பிஜேபி.
நீங்க நாலு மாவட்ட தலைவர் வந்து நீங்க சொன்ன பெரும்பான்மை சமுதாயத்தை சேர்ந்த முக்குலத்தோர் தலைவர்களை போட்டிருக்கீங்க. ஆனா அங்க வந்து பேட்டி அளித்த வந்து அரசியல் விமர்சகர் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, மற்ற கட்சிகளை போல வந்து மாவட்ட தலைவர்கள் வந்து சுயமா வந்து பிஜேபியால செயல்பட முடியல. அதுக்கு மேல கோட்டை பொறுப்பாளர் ஒரு போஸ்டிங் கொடுத்து இவங்களை வந்து டம்மியா தான் வச்சிருக்காங்க. நீங்க சொன்னீங்க நாலு பேருமே முக்குலத்தோர் முக்கியமான பொறுப்புல கொடுத்துட்ட மாவட்ட தலைவர். ஆனா அந்த நாலு பேருமே தனியான எந்த ஒரு முடிவும் எடுக்க முடியாத அளவுக்கு பெருங்கோட்டை பொறுப்பாளர் ஒரு பதவி கொடுத்து அவர் வந்து அதுக்குண்டான அரசியலை தனிப்பட்ட முறையில செஞ்சுக்கிட்டு இருக்காருன்னு அவர் சொல்ல வர்றாரு.
சரியில்லை, அந்த விமர்சனத்தை நான் மறுக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, பிஜேபியில ஒரு அரசியல் செட்டப் இருக்கு. திமுகவிலையும் அண்ணா திமுக எல்லா கட்சிகளையும் இருக்கு. ஒவ்வொரு பகுதியையும் மண்டலமா அந்த மண்டலத்துக்கு பொறுப்பாளர்கள் இருப்பாங்க. அப்படி மதுரை மண்டலத்தினுடைய பொறுப்பாளர் இருக்கிறவங்க கதிலிஜி. இப்ப இந்த மாவட்ட தலைவர்கள் எடுக்கிற முடிவுகளை தலைமைக்கு கொண்டுட்டு போறதுக்கும், தலைமை சொல்ற விஷயங்களை மாவட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கும் எங்களுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் எல்லா மாவட்டங்களையும் சிறப்பு கவனம் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தமிழ்நாடை எட்டு மண்டலமா பிரிச்சிருக்கிறோம். அந்த எட்டு மண்டலத்துல மதுரை மண்டலத்துக்கான பொறுப்பாளர் பேராசிரியர் கதிரிஜி அவர்கள். அப்ப இந்த மாவட்ட தலைவர்கள் தன்னிச்சையா செயல்பட முடியாது அப்படின்றது சரிதானே சார்? ஒரு கட்சியில ஒரு மாவட்ட தலைவராக இருக்கும் தன்னிச்சையா செயல்படக்கூடாது. திமுக அண்ணா திமுக மற்ற கட்சிகள் மாதிரி இங்க தன்னிச்சை செயல்பாடெல்லாம் கிடையாது சார். ஒரு கோர் டீம் தான் முடிவெடுக்கணும், மாநில தலைமை சொல்றதை கேட்டுதான் முடிவெடுக்கணும். தன்னிச்சையா செயல்படுறதுக்கு இது என்ன அவர் வீடா? எந்த மாவட்ட தலைவராக இருந்தாலும், இது இந்த சமுதாயம் அந்த சமுதாயம் இல்லை, எந்த மாவட்ட தலைவராக இருந்தாலும் அந்த மாவட்டத்துல சார் ஒரு கோர் கமிட்டி இருக்கும் சார். மாவட்ட தலைவர், அந்த மாவட்டத்துல பொதுச் செயலாளர், பொருளாளர், அப்புறம் அங்க இருக்கிற சீனியர் லீடர்லாம் இருப்பாங்க. அது மாநில முடிவு, அங்க இருக்கிறவங்களே சேர்ந்து முடிவு பண்ணி அவங்கெல்லாம் சேர்ந்து முடிவெடுப்பாங்க. அந்த முடிவெடுக்கிறத மாநிலத்துக்கு மாநில கருத்துக்களை இங்க கொண்டு வர்றதுக்கும் இங்க இருக்கிற முடிவுகளை மேல கொண்டு போறதுக்கும்
இதே முரண்பாடு இல்லையா? ஒரு மாவட்ட ஒரு மாவட்ட தலைவருக்கும் பெருங்கோட்ட பொறுப்பாளருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு இருக்கு.
இதுதான் சார் முறை. சார் எங்க மாவட்டத்துல எங்க எங்களுக்கு எங்களுடைய பெருங்கோட்ட பொறுப்பாளருக்கு எங்க மாவட்ட தலைவர்களுக்கும் எந்த முரண்பாடும் கிடையாது சார்.
இல்ல, கருத்து வேறுபாடு இருக்கிறப்ப அந்த அவரு அவரு கீழே உள்ள நிர்வாகத்தை அவர் எப்படி அவருக்கு சரியான முறையில கொண்டு செல்ல முடியும்?
சார் கருத்து சார் நீங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கருத்து இருக்கதான் சார் செய்யும். கோர் கமிட்டி எங்க கட்சியோட செட்டப்பே ஒரு கோர் கமிட்டி முடிவெடுக்கும். அந்த முடிவெடுத்ததுக்கு பிறகு கருத்துக்கள் இருக்கலாம் சார், ஆனா முடிவு ஒரே முடிவு எடுப்போம் நாங்க. கருத்துக்கள் இருக்கதான் செய்யும். இதை வெளியில இருந்து பாக்குறவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு விமர்சனத்தை வைக்கிறது. வெளியில இருந்து பாக்குறவங்க இந்த சமூகத்துக்கு இடையில எப்படி வந்து வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா முக்குலத்தோர் அதிகமா இருக்கிறோம், இன்னொருத்தர் மேல் பொறுப்புல இருக்காங்களே, பிஜேபியில இருக்கிற காரியகர்த்தர்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் கிடையாது. ஆனா வெளியில இந்த ஜாதிய அரசியல் பண்ற சமுதாய தலைவர்கள் இதை தூண்டி விடுற வேலையை செய்யறாங்க. ஆனா உண்மையிலேயே அப்படி இல்லை. எங்க தலைவர்கள் இன்னைக்கு கதலி பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர் சின்ன வயசுல இருந்து மாணவர் அமைப்பு அல்ல வேலை செஞ்சவர். அதுக்கு பிறகு சார் உங்களுக்கு சொல்றேன் சார், நீங்க இதை கண்டிப்பா பதிவு பண்ணுங்க.
இல்ல
எங்க பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்கள் மதுரையில பயங்கரவாதிகளால எங்களுடைய மாணவர் அமைப்பு ஏபிவிபியினுடைய தலைவர் பேராசிரியர் பரமசிவம் அவங்கள வந்து மதுரையில படுகொலை செய்யப்பட்டதுக்கு பிறகு மாநில தலைவரா அந்த அமைப்புக்கு பொறுப்பெடுத்து பயங்கரவாதிகளினுடைய அந்த பெரிய பிரச்சனையான காலகட்டத்துல கூட பொறுப்பெடுத்து வேலை செஞ்ச ஒருத்தர், இந்த தேசத்துக்காக மாணவர் மத்தியில வேலை செஞ்ச ஒருத்தர், அப்படி தொடர்ந்து தேசத்துக்காக வேலை செஞ்ச ஒருத்தரை அடையாளம் கண்டுபிடிச்சு பாரதிய ஜனதா கட்சி இதற்கு முன்பாகவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலயே அன்னைக்கு மாநிலத்தினுடைய அமைப்பு செயலாளர் இருந்த இன்னைக்கு கவர்னரா இருக்கிற இலா கணேசன்ஜி இவங்களை கூப்பிட்டாங்க.
இல்ல இல்ல
அவர் பிஜேபிக்கு வரல சார்.
இல்ல இதெல்லாம் இதெல்லாம் நீங்க கரெக்டா அவரை பத்தி எடுத்த கரெக்டான முடிவு எடுத்த பாரதிய ஜனதா கட்சி சாதி ரீதியா அவரை வந்து கோட்டை விட்டீங்களா? ஏன்னா மதுரையில இதுக்கு முன்னாடி நடந்த ஒரு அவர் சமூகம் சார்ந்த ஒரு மாநாட்டுல வந்து அவர் சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களை வந்து ஒரு பொதுவான அரசியல் கட்சியில இருந்து தூக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சில விமர்சனம்லாம் அவர் மேல தனிப்பட்ட முறையில் இருக்கு.
இல்ல சார், நீங்க ஒவ்வொரு சமூகமும் சமூகம் எந்த எந்த சமுதாயமா இருந்தாலும் அந்த சமுதாயத்தில் இருக்கிற ஒருத்தர் ஒரு கட்சியில பொறுப்புல இருக்கும்போது அவரை கூப்பிட்டு பாராட்டு விழா நடத்துவாங்க, ஒரு நிகழ்ச்சியில பண்ண வைப்பாங்க, அது இருக்கதான் செய்யும். அது மாதிரி கதலிஜியை அந்த நிகழ்ச்சியில கூப்பிடுறாங்க, அவர் போய் கலந்துக்கிறாரு. இப்ப நான் இருக்கிற சமுதாயம் ஒரு நிகழ்ச்சி நடத்துதுன்னா என்னை கூப்பிடும், நான் போய் கலந்துக்கிடுவேன். அப்படி அவர் அந்தந்த சமுதாயம்.
இல்ல, இப்ப நீங்க தான் சொன்னீங்க சமுதாயங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்ட கட்சி தான் பாரதிய ஜனதா கட்சின்னு சொன்னீங்க.
ஆ கரெக்ட், நல்ல நல்ல கேள்வி சார்.
அப்படிங்கும்போது அவரே எதுக்கு போய் ஒரு சமுதாயம் அவர் சா மாற்று சமுதாயத்துல போய் கலந்துக்கிட்டா கூட அது ஒரு விவாத பொருளா வராது. அவர் சார்ந்த சமுதாயத்திலே போய் அவர் சார்ந்த சமுதாய தலைவர் ஒருத்தரை இவர் தான் அந்த நாட்டுக்கு வந்து முதல் சுதந்திரம் வாங்கி கொடுத்த ஒரு வீரர் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அது பொதுவான மக்கள் மத்தியில ஒரு விவாத பொருளா வருதுல.
சார் நீங்க அந்த யா எந்த தலைவரோட பேரை அவங்க சொன்னாங்க நீங்க சொன்னா நல்லா இருக்கும்.
இல்ல, அவர் வீரபாண்டிய கட்டபொம்மன் தான் முதல் சுதந்திர போராட்ட வீரர், அவர் தான் வந்து சுதந்திரம் வாங்கி கொடுத்தான்ற மாதிரி ஒரு இடத்துல பேசினதா வந்து மக்கள் பரவலா பேசிட்டு.
இல்ல சார், அவங்க நடந்துகிட்ட கூட்டத்துல ஒரு சமுதாயம் சார்ந்த கூட்டத்துல கலந்துக்கிற போது அந்த சமுதாயத்துல சுதந்திர போராட்டத்துக்கு பங்கெடுத்த வீரர்களை பத்தி சொல்லுவாங்க. அப்படி சொல்லப்படும் போது அவங்கள பத்தின நல்ல விஷயங்களை கொஞ்சம் மிக சொல்றது வழக்கம் தான். அப்படி அவங்க பேசியிருப்பாங்களே தவிர
இல்ல, உண்மையான வரலாறு சொல்லணும். ஒரு பொதுவான அரசியல் கட்சியில இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது தமிழ் சமுதாயத்துல இங்க வந்து எவ்வளவோ தலைவர்கள் இருக்காங்க. அவருடைய பட்சத்துல நீங்க ஒரு பொதுவான கட்சியில இருக்கிறீங்க, சமுதாயம் சார்ந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கிட்டது ஒரு பொதுவான இதுல தவறு தானே அது?
தவறு இல்லையே சார். நான் ஒரு ஒரு சமூகம் அந்த ஒரு சமுதாயம் அந்த சமுதாயம் நடத்துற கூட்டத்துல இவங்களை கூப்பிடுறாங்க. அப்படி கூப்பிடும் போது அங்க போய் கலந்துக்கிறாங்க. அப்படி கலந்துக்கிற போது சார் நீங்க வந்து அதை சமுதாயமா இந்து சமுதாய இந்த நாட்டுல நிறைய சமுதாயங்கள் இருக்கு, அதுல ஒரு சமுதாயத்தோட கூட்டத்துல கலந்துக்கிறது தப்பில்லை. சமுதாயத்துல இருக்கிறவங்களை எல்லா சமுதாய சமூகத்தையும் பிஜேபிக்குள்ள கொண்டு வர்றதுக்காக தான் எல்லா சமூகத்துக்கும் பிரதிநிதித்துவம் பிஜேபி கொடுக்குது. எந்த சமூகத்தையும் புறக்கணிக்க கூடாதுன்றதுக்காக. இங்க முக்குலத்தோர் அரசியல், ஆஹ் தெலுங்கர் அரசியல், தாழ்த்தப்பட்ட சமுதாய அரசியல், சிறுபான்மை அரசியல், அப்படி எந்த பாகுபாடும் இல்லாம எல்லா சமூகத்தையும் சேர்த்து தேசத்தினுடைய முன்னேற்றத்தை நோக்கி தான் சார் பாரதிய ஜனதா கட்சி போகுது. மதுரை மண்டலத்துல வெளியே சொல்ற விமர்சனம் மாதிரி இங்க எந்த ஜாதிய பாகுபாடுமே கிடையாது. அப்படி பாகுபாடோட அந்த சிந்தனையோட யாராவது உள்ள வர்றவங்களா இருந்தாலையும் எங்களுடைய கட்சியினுடைய முறையான பயிற்சிகள் மூலம், எங்க தலைவர்களுடைய ஆஹ் பழக்க வழக்கத்தின் மூலம் அப்படி சிந்தனையோட வர்றவங்களை கூட மாத்தி அமைச்சு தேசத்தை பத்தி சிந்திக்கிற ஒரு விஷயத்தை செஞ்சு கொண்டு போற இயக்கமா தான் சார் பாரதிய ஜனதா கட்சி இருக்கு. நான் சொல்றேன், இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறவங்க கிட்ட நீங்க இந்த விமர்சனத்தை முன்வைக்கிறீங்க, தமிழ்நாட்டுல தமிழர்கள் அல்லாதவங்க ஆட்சியக்கே வரக்கூடாதுன்னு சொல்ற சீமான் ஜாதி அரசியல் பே மொழி அரசியல் பேசுறாரு. திராவிட கட்சிகள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா பட்டவர்த்தனமா தெரியும். அந்த கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் ஒரு சமுதாயத்தில் இருப்பார். அந்த சமுதாயத்தை தவிர பாக்கி எந்த சமுதாயத்தையும் உள்ள வர விட மாட்டாங்க. வெளியில பேசும்போது எல்லா சமுதாயத்துக்கு ஆளுன்னு சொல்லுவாங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்துக்காரங்க அவங்க போய் நின்று அவங்க கிட்ட பேச முடியாது. அப்படி எந்த நிலைமையுமே பாரதிய ஜனதா கட்சியில இல்ல. பாரதிய ஜனதா கட்சியில தாழ்த்தப்பட்ட சமுதாயம்னு சொல்ற பட்டியல் சமுதாயத்தை மக்களை கூட பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிக்க வை சீட்டு கொடுப்போம். அவங்கள இன்னைக்கு பாருங்க, எங்களுடைய அண்ணன் முருகண்ணன் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர், அவர் இன்னைக்கு அமைச்சராக்கி அழகு பார்த்திருக்கு. அதே மாதிரி பொது தொகுதியில ஒரு பட்டியல் சமுதாயத்தை நிக்க வைக்கும், பாராளுமன்ற பொறுப்பாளரா ஒரு பட்டியல் சமுதாயத்தை கொண்டு வரும், சட்டமன்ற பொறுப்பாளரா நீங்க முக்குலத்தோர் முக்குலத்தோர்னு சொல்றீங்க, பல்வேறு பொறுப்புகள்ல முக்குலத்தோர் சமுதாயம் சட்டமன்றத்துல பாராளுமன்றத்துல இருக்கிறாங்க. எண்ணிக்கையை மட்டும் பாக்குறது இல்ல, நம்ம அவங்களுடைய சிந்தனை, அவங்களுடைய வேலைப்பாடுக்கிற திறன் எல்லாத்தையும் பார்ப்போம் சார். ஒரு சமுதாயத்துல இருக்காருன்றதுக்காகவே அவருக்கு ஒரு முக்கியமான பொறுப்பெல்லாம் கொடுக்க முடியாது சார். சமூக எல்லாரையும் சேர்த்து எல்லாருக்குமான ஒரு அரசியலை தான் பாரதிய ஜனதா கட்சி செய்யுது. பாரதிய ஜனதா கட்சி ஜாதிகளுக்கு, மொழிகளுக்கு, மதத்துக்கு, எல்லா பிரிவினைகளுக்கும் அப்பாற்பட்ட இயக்கமா தான் சார் பாரதிய ஜனதா கட்சி இருக்குது. அதனால இந்த நேரத்துல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் கதலி நரசிங்க பெருமாள் அவர்களை நம்ம ஊடகத்துல வந்து Dinaseval மாதிரியான ஒரு தேசிய சிந்தனை இருக்கிற ஒரு ஊடகத்துல வந்து தவறா பதிவு பண்ண அவரை இந்த நேரத்துல வந்து அவர் அடுத்த உங்க உங்க இன்டர்வியூல வந்து கண்டிப்பான முறையில இதுக்கு அவருக்கு வருத்தம் தெரிவிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்
வருத்தம் தெரிவிக்கணுமா விளக்கம் தெரிவிக்கணுமா?
சார். விளக்கம் தெரிவிச்சுக்கோங்க சார். கண்டிப்பா சார் அவருக்கு தவறா பதிவு பண்ணியிருக்காங்க சார்.
இல்ல, அவர் அவரோட சிந்தனையில அவரோட கருத்தோட சொல்லியிருப்பாரு.
அவருக்கு வந்து அந்த அவரு அதுக்கான விளக்கம் கண்டிப்பா கொடுக்கணும் சார். ஏன்னா நிறைய உங்களுக்கு தெரியாதது இல்லை, அரசியல்ல வந்து ஒரு கட்சி வளரும் போது இந்த மாதிரியான தவறான செய்திகள் கொண்டு போவாங்க சார். ஒரு தேசத்துக்காக வேலை செய்யற அப்பழுக்கற்ற தலைவர்களை
ஒரு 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 ஒருவர்கிட்ட ஒரு ஒருவர் வந்து ஒரு விமர்சனம் செய்யறத வந்து தவறு நம்ம சொல்ல முடியாது. அவருக்கு சில அவர் அவருக்கு வந்த செய்திகள் சில கரெக்டா இருக்க போய் தான் அதை வந்து பொது வெளியில பேச முடியும்.
சார் அந்த செய்திகள் உண்மைத்தன்மை இல்லாம வந்து பேசிடக்கூடாது இல்ல சார். அது உண்மைத்தன்மை இல்லாம வந்து பேசிடக்கூடாது. இந்த உண்மைத்தன்மை இப்போ உங்களை மாதிரியான ஒரு நல்ல ஊடகத்துக்கு இப்படி ஒரு எனக்கு தெரிஞ்சு முதல் முறையா ஒரு விமர்சனம் இந்த மாதிரி ஒரு விஷயம் விமர்சனம் உங்ககிட்ட வந்திருக்கும். காரணம் நல்ல செய்தியை கொண்டு போய் சேர்க்கணும் சார். இப்போ இந்த பகுதி இதே மதுரையில நீங்க வேற வேற அரசியல்ல நம்ம பேர் சொல்ல வேணாம், அரசியல்ல வந்து ஜாதிய ரீதியா பேசின தலைவர்கள் இருக்காங்க. அதெல்லாம் இல்லாம விமர்சனம் ஒரு ஒரு கேட்ட தகவல் உண்மைத்தன்மை விசாரிக்காம நீங்க போடும்போது நல்ல தலைவர்களுக்கு கூட ஒரு தவறான இமேஜ் உருவாகுது சார். அந்த மாதிரி இமேஜ் உருவாயிடக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த கருத்தை நான் பதிவு பண்றேன்.
உங்கள் Dinaseval.